பல்வேறு படிநிலைகள் அரசு அலுவலகங்கள் இருக்கிறாங்க. லஞ்சம் வாங்குறதுல போட்டி போடுவாங்க, பார்த்துருக்கீங்களா? எனக்கு மாமூல் எவ்வளவுதான் வருது, அவருக்கு அவ்வளோ வருது, அவங்ககிட்ட போய் சொல்லுப்பாங்க. லஞ்சம் வாங்குறதுல போட்டி போடுவாங்க, சீட்டுக்கு போட்டி போடுவாங்க, எல்லாத்துக்கும் போட்டி போடுவாங்க. ஆனா ஒரு அரசூழியர் மேல போய் ஒரு புகார் சொல்லி பாருங்க, எல்லாரும் ஒரே சேருக்கு வந்துருவாங்க, வந்துடுறாங்கல்ல. இப்ப திருடன் பூரா ஒற்றுமையா இருக்கும்போது நல்லவர்கள் நாம இன்னும் எவ்வளவு அதிகமான ஒற்றுமையா இருக்கணும் யோசிச்சு பாருங்க. திருடர்கள் எல்லாம் திருடும்போது ஒற்றுமையா இருக்கிறான், லஞ்சம் வாங்கும் போது ஒற்றுமையா இருக்கிறான், ஊழல் பண்ணும்போது ஒற்றுமையா இருக்கிறான். அவனுக்கு மேல நம்ம ஒரு புகார் கொடுத்தோன்னா உடனே ஒன்றுபட்டு நின்று நம்மளை சங்கமாக எதிர்க்கிறார்கள். ஆனா நாம் என்ன பண்றோம்? சண்டை போட்டுட்டு இருக்கிறோம். ஆக இந்த உட்பூசல தயவு செஞ்சு தவிர்த்துருங்க. அதனால ஒரு பிரயோஜனமும் கிடையாது, அதனால ஒன்றும் நடக்க போறதில்லை. இன்னைக்கு நீங்க எனக்கு எங்கெங்க எது எது இருக்குது, எந்தெந்த மாவட்டத்தில் யார் யாரோட பேசுறீங்க, பேச மாட்டேங்கிற டேட்டா பேஸ் எங்க எல்லாத்துக்கிட்டே இருக்குது. இன்னும் ஒரு வாரத்துக்குள்ள அண்ணன் என்கிட்ட கூப்பிட்டு பேசினாருண்ணே, ரொம்ப சந்தோஷம் அப்படிங்கிற மாதிரி தகவல்கள் உங்க ஊர்ல இருந்து எங்க காதுகளுக்கு வந்ததுன்னா அது இன்னும் எங்களை மகிழ்ச்சியாக செயல்பட வைக்கும். நம்ம சங்கம் எந்த நிர்வாகியையும் உறுப்பினரையும் ஒதுக்கவும் செய்யாது, புறக்கணிக்கவும் செய்யாது. உங்க உள்ளூர்ல கொண்டு நீங்க மாவட்ட செயலாளராகவோ மாநில பொறுப்பாளராகவோ இருந்துகிட்டு ஒரு நிர்வாகிகளை ஒதுக்குற புறக்கணிக்கிற வேலையை செஞ்சீங்கன்னா அதை சங்கம் எந்த இடத்துலையும் அனுமதிக்காது என்பதை நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். நான் தான் மாவட்ட செயலாளர், என்னை மீறி நீங்க ஒன்றும் பண்ணக்கூடாதுன்னா தூக்கி போட்டு போயிட்டே இருப்போம், யோசிக்கவே மாட்டேன். நான் தான் மாவட்டம், நான் தான் மாநிலம், எங்க மாவட்டத்தில் நான் தான் வச்சு சட்டம்னு சொன்னீங்கன்னா ஒரு சட்டம் போட்டு உங்களை தூக்கிட்டு போயிட்டே இருப்போம், யோசிக்கவே மாட்டேன். மிக தெளிவாக சொல்றோம், மைண்ட்ல நல்லா ஏத்திக்கங்க. இந்த சங்கம் உங்களுக்கானது இல்லை, எங்களுக்கானது இல்லை, இது விவசாயிகளுக்கானது என்பதை முதல்ல மனசுல ஏத்திக்கணும். அவங்களுக்கு வேலை செய்யறத நம்ம வந்திருக்கிறோம். அவங்களுக்கு வேலை செய்யறதுக்கு நம்ம சொந்த காசு செலவு இன்னைக்கு திருச்சிக்கு வந்திருக்கிறோம். எத்தனை போராட்டத்துல கலந்துருக்கிறோம், எத்தனை ஊருக்கு பைக் எடுத்துட்டு போயிருக்கிறோம். யாரோட சொந்த காசு? நம்ம எல்லோருடைய சொந்த உழைப்பு. அப்ப நம்ம சொந்த உழைப்புல யாருக்காக வேலை செய்யறோம்? நமக்காக வேலை செய்யறோம். நம்ம எல்லோரும் இணையாம எப்படி வேலை செய்ய முடியும்? எப்படி நம்மளுக்கு ரிசல்ட் கிடைக்கும்? கிடைக்கவே கிடைக்காது. ஆக கட்டாயம் ஒற்றுமையாக இருப்பதை தவிர நம்மளுக்கு வேறு வழி கிடையாது. கூட்டம் பெருசா இருக்கலாம், 1000 பேர் இருக்கலாம், 5000 பேர் இருக்கலாம். டூயினா களைச்சு பார்த்தா அங்க 5 பேர் தான் இருப்பான், அது பிரச்சனை இல்லை. இருக்கிறது 50 பேர்னால 50 பேர் கெத்தா தில்லா நிச்சு நிக்கணும். அதுதான் நம்ம சங்கத்துக்கு இன்ன வரைக்கும் கிடைச்சிருக்கிற பேர். 500 பேர் ஆர்ப்பாட்டத்துக்கு வந்தா அங்க கைதாகிறவங்க நம்மளால குறைஞ்ச 400 பேர் கைதாவாங்க. மற்ற சங்கங்கள் 500 பேர் ஆர்ப்பாட்டத்துக்கு வந்தா கைதாகும் போது 50 தான் கைதாகும். 50 தான் நம்ம சங்கத்துல போனா எவ்வளவு? 400 பேர் கைதாகிறாங்க. அப்ப கைதாகக்கூடிய எண்ணிக்கை நம்ம சங்கத்துல இன்னைக்கு இருக்குது. விவசாயினா போராட்டத்துக்கு வரமாட்டாங்க, பயந்துக்குவாங்க, போலீஸ்னா ஓடிடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டே தான் இருக்கிறோம். ஆனா நம்ம சங்கத்துல கைதாகிற எண்ணிக்கை கூடிட்டே இருக்கா இல்லையா? வழக்கில் சந்திக்கிற திறனை வளர்த்துருக்கிறோமா இல்லையா? ஆக இந்த காவல்துறை பதிவு செய்யக்கூடிய பொய் வழக்கெல்லாம் நம்மளால ஒண்ணுமே செய்ய முடியாது. மிக திறமையான வழக்கறிஞர்கள் நம்ம கையில இருக்கு. சட்டம் சார்ந்த பிரச்சனை அணுகிறோம். இது வரைக்கும் நம்ம நிர்வாகிகள் மீது பதியப்பட்ட வழக்கு 20 வழக்கை ஹைகோர்ட்லேயே போட்டு ரத்து பண்ணியாச்சு. அதெல்லாம் நம்ம வழக்கறிஞர் கணேஷ் பாபு அவர்களுக்கு நம்ம பாராட்டுகளை தெரிவிச்சோம். நீங்க நினைக்கிறீங்க கணேஷ் பாபு இன்னைக்கு அவருக்கு 3 லட்சம் 4 லட்சம் ரூபாய் சம்பளத்தில் அவருக்கு வேலை வாய்ப்பு தயாரா இருக்குது. பெரிய பெரிய சீனியர் அட்வொகேட் ஆஃபீஸில் கூப்பிடுறாங்க, எங்கிட்டயே ஃபோன் பண்றாங்க, டேய் நீ தான் ஊர் வேலை ஊர் வேலைன்னு போய் வீணா போயிட்ட, அவனையாவது என் ஆஃபீஸுக்கு அனுப்புடா, நான் மாசம் 3 லட்சம் தரேன், நான் டிராஃப்டிங் மட்டும் பண்ணிட்டு டேபிள் உட்கார்ந்துருந்தா போதும் அவனை கூப்பிடுறாங்க கணேஷ் பாபுவை. டிராஃப்டிங் மட்டும் பண்ணிட்டு டேபிள் உட்கார்ந்துருந்தா போதும்டா, கோர்ட்டு கேஸுக்கு நான் ஆள் போட்டு நடத்திக்கிறேன், டிராஃப்டிங் மட்டும் அவனை வர சொல்லும்பாங்க. இங்க பாருங்க, நட்பா கூப்பிடுங்க, கணேஷ் பாபு வருவான். அவனை விலை பேசுனீங்கன்னா அவனை யாராலையும் விலை பேசவே முடியாது. நானே அவனை விலை பேச முடியாது. இப்போ அந்த மாதிரியான நிர்வாகிகள் அந்த மாதிரி தான் ஒவ்வொருத்தரும் இன்னைக்கு செயல்பட்டு இருக்கிறீங்க. தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்க விவசாயிகள் நிர்வாகிகள் எங்காவது விலை போயிட்டாங்க அப்படின்னா அவனை சங்கத்தை அதோடு அனுப்பிச்சிடுறோம், மீண்டும் சேர்க்கிறதே கிடையாது. ஆக நம்மளுடைய ஒழுக்கமும் நேர்மையும் விவசாயிகள் மீது காட்டுகிற அன்பும் நம்ம நிர்வாகிகளை ஊக்கப்படுத்துறதும் பாராட்டுவதும் முன்னிலைப்படுத்துவதும் அதிகமானா மட்டும்தான் நம்ம சங்கத்துக்கு விவசாயிகள் வருவாங்க. இல்லாட்டி வரவே மாட்டாங்க. வருவாங்க, பார்ப்பாங்க, நம்ம அடிச்சிட்டு இருக்கிற சண்டை பார்த்து என்ன பண்ணுவாங்க, டேய் இங்கடா திமுகவோட அதிகமான கோஷ்டி பூசல் இருக்கு, காங்கிரஸோட அதிகமான கோஷ்டி பூசல் இருக்கு, நம்மளுக்கு செட் ஆகாது, நம்ம மரத்தடி போய் உட்காந்துக்கலான்னு போயிடுவாங்க. வரவே மாட்டாங்க. விவசாயிகளை ஒன்று சேர்க்காம நம்மளுக்கு வெற்றியே கிடையாது. ஆக விவசாயிகள் கோவப்படத்தான் செய்வாங்க, அவதூறு பேசத்தான் செய்வாங்க, எல்லாம் நம்ம நிர்வாகிகள் பேசத்தான் செய்வாங்க. அதையெல்லாம் நாம் பொறுத்து கொள்ள வேண்டும். நீங்க ஒவ்வொருத்தரும் 2 வகையான போராட்டங்கள் நடத்துவதற்கு முதல்ல நீங்க கற்றுக்கொள்ளணும், பழகிக் கொள்ளணும். ஒன்று, அமைப்புக்குள்ள போராட கற்றுக்கொள்ள வேண்டும்.